ஹாய். யாராவது வந்தீங்கன்னா ஹாய் சொல்லுங்க. யாராவது இருக்கீங்களான்னு தெரிஞ்சாதானங்க நான் பேச முடியும். ஒரு வியூஸ் கூட காட்டவே இல்லை எனக்கு.
Incoming call from MG Putty CLM identified by Truecaller.
சாம்பார் சாதம் எப்படி கிண்டுவோன்னு பார்ப்போம். நான் இப்படி தாங்க கிண்டுவேன். நல்லா சோறை வேக வச்சு எடுத்து போய் குக்கர்லலாம் நான் போடவே மாட்டேன். குக்கரில் போடாமல் முதல் லைவ்ல வந்தேன், கட் பண்ணிட்டு போயிட்டேன், சாரி. நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சுக்கிடணும். சோறை நல்லா மசிச்சோன்னு வச்சுக்கிடுங்க, கொல கொலன்னு இருந்தால் தானே நல்லா இருக்கும். அதனால சோறை நல்லா வேக வச்சு எடுத்துட்டு அப்புறம் நம்ம சாம்பார் சாதத்துக்கு ரெடி ஆகுற மாதிரி எல்லாம் அங்கே பாருங்க, தெரியுதா? நல்லா காய்கறி எல்லாமே நான் முருங்கைக்காய்லாம் போடுவேன். அதனால முருங்கைக்காய், என்னென்ன காய்கறி தேவையோ அந்த காய்கறி கடலை பருப்பை வேக வச்சு எடுத்துக்கிடணும். நான் வந்து துவரம் பருப்புல செய்ய மாட்டேன். கடலை பருப்புங்கும் போது நல்லா திக்னஸாக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும் சாம்பார் சாதம் சாப்பிட்றதுக்கு. அதனால கடலை பருப்பை நல்லா ஊற போட்டு வேக வச்சு எடுத்துக்கிடணும். வேக வச்சு எடுத்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம சாம்பார் ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும் காய்கறி. வெந்த பிறகு சாம்பார் சாதம் தேவையான சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, காயப்பொடி, வெந்தயம் கொஞ்சோண்டு போட்டுக்கிடுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெந்தயம் எல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு இந்த அளவுக்கு குழு குழுன்னு எடுத்துக்கிடணும். தெரியுதா? இந்த அளவுக்கு நல்லா குழு குழுன்னு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த சாதத்து கூட நல்லா பிசைஞ்சு வச்சிருக்கோம்ல சாதம், இந்தா நல்லா மசிச்சு வச்சிருக்கோமா சாதம், அந்த சாதத்து கூட ஊற்றிடணும். தெரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம இதை இந்த சாதத்து கூட அப்படியே ஊற்ற போகிறோம். ஊற்றி மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான்.
இங்க பாருங்க, ஊற்றிட்டேன்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். உப்பு வந்து எப்போவுமே பார்த்துக்கிடுங்க. உப்பு போடுறது தான் நம்ம மிஸ் ஆகும். சாம்பார் சாதம் கிண்டுன பிறகு நம்ம உப்பு போட்டு கிண்ட முடியாது. அதனால நல்லா காய்கறி வேக வச்சு எடுப்பீங்கல்ல, அப்போ சாம்பார் சாதத்துக்கு தேவையான நீங்கள் சாம்பார் செய்யும் போது எந்த அளவு உப்பு போடுறீங்களோ அதை விட கொஞ்சம் கூட உப்பு கரிப்பு லைட்டாக இருக்கணும். அப்போ உப்பு கரிப்பு லைட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்களேன், சாம்பார் சாதம் நீங்கள் செய்யும் போது அதுக்கு நீங்கள் உப்பு சாதத்தை போட்டு கிண்டும் போது கரெக்டாக ஆயிரும், ஈக்குவலாக தெரியும். அப்போ நல்லா கிண்டணும். பாருங்க, நல்லா கிண்டுனாதான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்ன காய்கறி தேவையோ அந்த காய்கறி போடலாம். சாம்பார் சாதத்துக்கு எல்லா காய்கறியும் சூட் ஆகும். எந்த காய்கறினாலும் போடலாம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு
Incoming call from Belkani identified by Truecaller.
நல்லா வெள்ளையே தெரியாத அளவுக்கு நல்லா கிண்டணும். ஹாய், என்னது பாண்டிய நாட்டு சிங்கமா? ஹாய். நான் மெசேஜை கவனிக்கவே இல்லைங்க, சாப்பாடுல பிஸியாக இருந்துட்டேன்.
தாளிசத்துக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போமா? தாளிசத்துக்கு இங்கே பாருங்க, தெரியுதா? சின்ன வெங்காயம், வடமிளகா, கடுகு, வெந்தயம், கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளிசம் பண்ண வேண்டியது. நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுவேன். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அந்த எண்ணெய் ஊற்றி நீங்கள் தாளிசம் பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி பண்ணீங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். நான் இதுக்கு மேலே தண்ணியாக வச்சா எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. செம்மையா இருக்கு. இதுக்கு ஊறுகாய், அப்பளம் ரெண்டையும் வச்சு சாப்பிடுங்களேன், சூப்பராக இருக்கும் சாம்பார் சாதம். தால்சம் ரெடி பண்ணுவோமா?
எப்பவுமே உளுந்தம்பரு இது அது என்னது துவரம் பருப்புலேயே நீங்க செஞ்சு பார்க்கீங்களா? துவரம் பருப்புல செய்யாம கடலை பருப்புல செஞ்சு பாருங்களேன், சூப்பரா இருக்கும் சாம்பார் சாதம். ஆனா என்ன கொஞ்சம் வாய்வு, நீங்க வேக வைக்கும் போது அந்த நுர மாதிரி வர்றதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வெஜிடபிள் எல்லாமே போட்டு அந்த கடலை பருப்போட வேக வச்சு எடுத்துடணும். இது நான் குக்கர்ல செய்யலைங்க, தனியா சாதத்தை வேக வச்சு தனியா பருப்பு காய்கறி எல்லாமே போட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். ஏன்னா கொஞ்சம் டைம் ஆகும், ஆனா ஹெல்த்தி. குக்கர்ல போட்டா நம்ம உடம்புக்கு நல்லது இல்லைல்ல அந்த அளவுக்கு. எனக்கு சின்ன பையன் ஒருத்தன் இருக்கான் 4 வயசுல. அதனால நான் குக்கர்ல எந்த சாதமும் போட்டு வடிக்கவே மாட்டேன். தனியா சாதத்தை வடிச்சு எடுத்துட்டு தான் கிண்டல் எதுவுமே நான் செய்வேன். கிண்டல் சாதம் செஞ்சேன்னா அப்படிதான், தனியா சாதத்தை வடிச்சு எடுத்துட்டு தான் நான் செய்வேன். அதே மாதிரி ரொம்ப கம்மியா தான் சேர்ப்பேன், ஆயில்லாம் ரொம்ப அதிகமா சேர்க்கவே மாட்டேன். நெய் லைட்டா சேர்த்துக்கலாம், ஆனா நெய் வந்து எங்க வீட்டுல யாருக்கும் பிடிக்காது நெய் அந்த அளவுக்கு. அதனால நான் நெய் சேர்க்க மாட்டேன். நெய் கடைசி ஃபைனலா நீங்க நெய் கொஞ்சம் அதிகமாவே சேர்த்துக்கலாம். சேர்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கும். கடலை பருப்புல ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். எல்லாருமே துவரம் பருப்புல தான் செய்யறாங்க. ஆனா நான் கடலை பருப்புல தான் செய்வேன். சாம்பார் வைக்கிறதா இருந்தா துவரம் பருப்புல தான் வைப்பேன். ஆனா சாம்பார் சாதம் மட்டும் கடலை பருப்புல தான் செய்வேன். நல்லா அந்த திக்னஸ் பருப்போட வந்து டேஸ்ட் வந்து நல்லா சாதத்துல இறங்கும். அதனால கடலை பருப்பு நல்லா ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்கிடுங்க. அவ்வளோதான், சாம்பார் சாதம் ரெடி. எப்படியும் மத்தியானத்துக்கு மட்டும் ஒரு 3 பேர் 4 பேர் கண்டிப்பா சாப்பிடலாம் இந்த அளவு. பாய். பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks.